அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சின்னம் ஏற்கனவே உள்ள ஒரு கட்சியின் சின்னத்தை நினைவூட்டுகின்றது. அந்த கட்சி என்ன கட்சி, அந்த சின்னம் எப்படி இருக்கும், நாம் தமிழருக்கு கிடைத்துள்ள இந்த சின்னம் எப்படி உள்ளது, இரண்டுக்குமான வித்தியாசம் என்ன என்பனவற்றை மிக விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சின்னம் திரு சீமான் விரும்பி கேட்ட சின்னமாகும். 2009ஆம் ஆண்டு ஈழப் போருக்கு பிறகு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து சீமான் செயல்பட்டு வந்தார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். ஜெயலலிதாவும் ஆட்சிக்கு வந்த பின்னர் தமிழின தலைவர் என்று சொல்லிக்கொண்ட கருணாநிதி கூட போட மறுத்த ஒரு தீர்மானத்தை, அதாவது இலங்கை ஈழ பிரச்சனைக்கு தனி தமிழீழமே தீர்வு என்னும் தீர்மானத்தை தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் போட்டு நடுவண் அரசுக்கு அனுப்பி வைத்தார் ஜெயலலிதா. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி அரசியலில் பங்கெடுக்க தொடங்கியது. அக்கட்சிக்கு முதலில் ஒதுக்கிய சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. அதில் ஓரளவு வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளரும் சூழ்நிலை ஏற்பட்டது. பின்னர் புலி சின்னத்தை கேட்டார். அந்த சின்னத்தை தர தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. அதற்கு காரணமாக உயிருடன் இருக்கும் விலங்கை சின்னமாக தரக்கூடாது என்றது. உடனே சீமான் தரப்பில் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு யானை சின்னம் தரப்பட்டதை கேள்வி எழுப்பியவுடன், புலி இந்திய தேசிய விலங்கு, தேசிய விலங்கை சின்னமாக கொடுக்க மாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் கூறியது. உடனே நாம் தமிழர் கட்சியினர், தாமரை மலர் கூட இந்தியாவின் தேசிய மலர்தான், அதை மட்டும் ஏன் பாஜகவுக்கு கொடுத்தீர்கள் என்று எதிர்கேள்வி கேட்டதும் தேர்தல் ஆணையம் சரியான பதில் சொல்ல முடியாமல் தவித்து பின்னர் அது ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு விட்டது, இனிமேல் ஒதுக்கக்கூடாது என்று உறுதியளித்துள்ளோம் என்று ஒரு மாதிரி கூறி சமாளித்தார்கள். பின்னர் கரும்பு விவசாயி சின்னத்தை சீமான் கேட்டார். அதனை கொடுத்தது தேர்தல் ஆணையம். அந்த சின்னம் தமிழ்நாட்டு மக்களிடம் பரவலாக சென்று சேர்ந்தது. அதன் பிறகு நடந்த தேர்தலில் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றது நாம் தமிழர் கட்சி. இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சிக்கான சின்னத்தை வேறு ஓர் ஊர் பேர் தெரியாத கட்சிக்கு ஒதுக்கி நாம் தமிழர் கட்சியை பழிவாங்கினார்கள். சீப்பை மறைத்து விட்டால் கல்யாணம் நின்றுவிடும் என்ற கதை போல இந்த சின்னத்தை பறித்துவிட்டால் நாம் தமிழர் கதை முடிந்துவிடும் என்று நினைத்து தேர்தல் நெருக்கத்தில் கிட்டத்தட்ட தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பே ஒளிவாங்கி சின்னத்தை ஒதுக்கினார்கள்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்தை மிக எளிதாக தமிழ்நாட்டு மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து தனித்து நின்று 8.22 விழுக்காடும் 36 லட்சத்து சொச்சம் வாக்குகளையும் பெற்று தமிழ்நாட்டில் தனி பெரும் மூன்றாவது கட்சியாக வளர்ந்து அனைவரின் புருவத்தையும் உயர வைத்தது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் வேண்டும் என்று விண்ணப்பித்து விவசாய சின்னத்தை கேட்டிருந்தார்கள். அந்த சின்னம் இப்போது கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சின்னம் நாட்டு மக்களுக்கு புதிதான சின்னம் அல்ல. நெருக்கடி நிலை காலகட்டத்திற்கு பிறகு ஜனதா கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது. அதனை ஜெயபிரகாஷ் நாராயண் என்பவர் துவக்கினார். பிறகு நிறுவன காங்கிரஸ், பாரதிய லோக்தளம், RSS இயக்கத்தின் ஒரு அமைப்பாக இருந்த பாரதிய ஜனசங்கம் ஆகிய கட்சிகள் ஜனதா கட்சியுடன் இணைந்தன. இந்த பாரதிய ஜனசங்கம் கட்சிதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி என்னும் பெயரில் இயங்கி வருகிறது. இந்த ஜனதா கட்சி தான் 1977ஆம் ஆண்டு வரை 30 ஆண்டு கால காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி இந்தியாவில் முதன் முதலாக காங்கிரஸ் அல்லாத அமைச்சரவையை மொரார்ஜி தேசாய் மூலம் அமைத்தது. ஆனால் பதவி வகித்த அமைச்சர்களின் கலகங்களாலும் ஜெயபிரகாஷ் நாராயணின் மரணத்தாலும் அந்த கட்சியின் ஆட்சி 2 ஆண்டுகளில், அதாவது 1979இல் ஆட்சியை இழந்தது. அதன் பின் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவுடன் சரண் சிங் ஓராண்டு பதவி வகித்தார். காங்கிரஸ் கட்சி சரண் சிங்கிற்கு கொடுத்து வந்த ஆதரவை விலக்கிக் கொண்டதும் சரண் சிங்கின் ஆட்சியும் கலைந்தது. பிறகு பொது தேர்தல் வந்து 1980இல் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்து indragandhi பிரதமரானார். அந்த ஜனதா கட்சிக்குத்தான் ஏர் உழவன் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஏர் உழவன் சின்னத்தை போன்ற ஒரு சின்னம் தான் இப்போது நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பழைய ஜனதா கட்சியின் சின்னத்துக்கும் இப்போதைய நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கும் நிறைய வேற்றுமைகள் இருக்கின்றன. அதனை இனி பார்ப்போம். பழைய ஜனதாவின் ஏர் உழவன் சின்னத்தில் நடுவில் விவசாயி தோளில் ஏற்கலைப்புடன் பக்கவாட்டில் நடந்து போவது போல் இருக்கும். திரையில் தெரியும் படத்தை பாருங்கள். அந்த விவசாயியை சுற்றி ஒரு மெல்லிய வட்டமும் அதற்கு வெளியே இடைவெளி விட்டு பட்டையான கோடு 12 இருக்கும். நாம் தமிழருக்கு ஒதுக்கி இருக்கும் இந்த சின்னமோ மஞ்சள் வண்ணத்தில் ஒரு மெல்லிய கோடும் இருப்பது போல் உள்ளது. மேலும் தோளில் ஏற்கலப்பையை வைத்துக் கொண்டு முகம் திரும்பி நம்மை பார்ப்பது போல் இருக்கிறது. இடுப்பில் வேட்டி கட்டப்பட்டிருக்கிறது. ஜனதா கட்சியின் சின்னத்தில் விவசாயி தலையில் தலைப்பாகை அணிந்திருப்பார். நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் தலைப்பாகை இல்லை. விவசாயி என்றால் தலைப்பாகையோடு தான் பெரும்பாலும் இருப்பார். ஒருவேளை தலைப்பாகை வைத்தால் அது ஜனதா கட்சியின் சின்னத்தை நினைவூட்டி விடுமோ என்ற எண்ணத்தில் தலைப்பாகையை தவிர்த்திருக்கலாம். ஜனதா கட்சி சின்னத்தில் விவசாயி பஞ்சகச்சம் போல் வேட்டி அணிந்திருப்பார். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் தமிழ்நாட்டு தமிழர்கள் வேட்டி கட்டியிருப்பது போல் இருக்கிறது. இதன் மூலம் தமிழர்களின் பண்பாடும் மறைமுகமாக பேசப்பட்டுள்ளது. ஜனதா கட்சியின் சின்னத்தில் விவசாயியின் பாதம் வரை காட்டப்பட்டிருக்கும். நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் கால் மூட்டுக்கு மேல் வரை காட்டப்பட்டுள்ளது. பழைய ஜனதா கட்சியின் சின்னத்தில் விவசாயி மீசை வைத்துள்ளாரா என்பதை அறிய முடியவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கான சின்னத்தில் விவசாயியின் மீசை கருகருவென அடர்த்தியாக உள்ளது. பழைய ஜனதா கட்சியின் சின்னத்தில் விவசாயி சட்டை அணிந்திருப்பார். நாம் தமிழரின் புதிய சின்னத்தில் விவசாயி சட்டை அணியாமல் இருக்கிறார். பொதுவாக வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு உடல் வேர்க்கும், அந்த வேர்வை காத்தாட வேண்டும் என்பதற்காகவே சட்டையோ அல்லது பனியனோ அணியாமல் விவசாயிகள் அப்போது வேலை செய்வார்கள். ஆனால் இந்த காலத்து தமிழ்நாட்டு விவசாயிகள் பெரும்பாலும் பனியனோடு தான் விவசாய வேலையை பார்க்கிறார்கள். பழைய ஜனதா கட்சியின் சின்னத்தில் ஏர்கலப்பை கோடாரி போன்ற கூறாக இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் புதிய சின்னத்தில் ஏர்கலப்பையில் கைப்பிடி இருக்கிறது. கைப்பிடியுடன் கூடிய ஏர்கலப்பை தான் தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. பழைய ஜனதா கட்சியின் சின்னத்தில் விவசாயியின் ஒரு கை மட்டும் தெரியும், இன்னொரு கை மறைந்திருக்கும். நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் இரண்டு கைகளும் ஏர்கலப்பையை பிடித்தது போல் இருக்கிறது. இப்படி பழைய ஜனதா கட்சியின் சின்னத்துக்கும் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்துக்கும் பெரும் வித்தியாசங்கள் உள்ளன. ஒருவேளை நாம் தமிழர் கட்சி சின்னம் கோரிய போது ஏர் மாடுகள் உழுவது போல் கேட்டிருக்கலாம். அப்படி கேட்டிருந்தால் அது ஜல்லிக்கட்டு காளைகளையும் நினைவுபடுத்தியது போல் இருந்திருக்கும். ஆனால் தேர்தல் ஆணையம் உயிருள்ள காளைகளை ஒதுக்க மாட்டோம் என்று அடம்பிடித்திருக்கும். அதனால்தான் சீமான் விவசாயி மட்டும் உள்ளது போல் சின்னம் கேட்டிருக்கிறார். நல்ல வேளை விவசாயியும் உயிருள்ள மனிதன்தான், எனவே விவசாய சின்னத்தை ஒதுக்க மாட்டோம் என்று தேர்தல் ஆணையம் கூறாமல் விட்டதே ஒரு பெரிய சாதனைதான். நாம் தமிழர் கட்சி என்னும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு நிரந்தர சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சின்னத்தை வெகுஜன மக்களிடம் கொண்டு சேர்த்து அரசியலில் வென்று தமிழ் தேசிய அரசியலை நிலைநாட்டினால் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உண்மையான தமிழனுக்குத்தான் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுப்பதில் உண்மையான அக்கறை இருக்கும். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மராட்டியம் உள்ளிட்ட அந்த அந்த மாநிலத்தில் அந்த அந்த மாநிலத்தவரே ஆளுவதால் தான் அந்த அந்த மாநிலத்து உரிமைகளை அவர்களால் பாதுகாக்க முடிகிறது என்பது தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய கண்கூடாக காணும் காட்சிகள். ஒருவேளை உண்மை தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருந்தால் கச்சத்தீவு பறிபோய் இருக்காது, காவிரி பிரச்சனை எழுந்திருக்காது, முல்லை பெரியாறு பிரச்சனை முடக்கப்பட்டிருக்கும், தமிழ்நாட்டு மீனவர்கள் கடலில் தாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள், ஆந்திராவில் அப்பாவி தமிழர்கள் சுடப்பட்டிருக்க மாட்டார்கள், கர்நாடகத்திலும் மராட்டியத்திலும் தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக 1.5 லட்சம் தமிழர்களை ஈழத்தில் பலி கொடுத்திருக்க வேண்டிய இழிநிலையும் ஏற்பட்டிருக்காது. மத்திய அரசும் வேடிக்கை பார்த்திருக்காது. காமராஜர் என்ற தமிழ் தலைவர் ஆட்சி ஆண்டபோது மேற்கண்ட எந்த ஒரு இழிநிலையும் தமிழ்நாட்டில் இருந்ததில்லை. தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளாமல் போனதுதான் இத்தனை அவலங்களுக்கும் காரணம்.